வாரத்தின் முதல் நாள் காலையில் என்ன பண்றா? இருடு வெளிச்சம் வரதுக்கு முன்னாடி மகதலேனா மரியாள் என்ன பண்றா? கலை கல்லறை இடத்துக்கு ஓடி வந்து கல்லறை அடைத்திருந்த கல் எடுத்து போட்டிருக்க கண்டாள். இந்த மரியாளுக்கு தெரியும் ஏன் இவன் கல்லறை இடத்துக்கு வரணும். ஆனா மரியாளுக்கு தெரியும், அவர் அவர் வந்து லாசரை உயிரோடு எழு எழுப்பியிருப்பார். அவர் சொல்வார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவனுக்கு என்னைக்கும் மரிப்பதில்லைன்னு ஒரு வசனம் சொல்லியிருப்பார். இப்போ அன்னைக்கு அந்த இடத்துல ஆண்டவர் உயிர்த்தெழுதலை பற்றி பேசின அந்த காரியங்கள் எல்லாம் மரியாள் நல்லா கவனமாக கேட்டிருந்தா. அதனால ஃபர்ஸ்ட் என்ன பண்றா மரியாள், அந்த உயிர்த்தெழுந்த சம்பவங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக வாரத்தின் முதல் நாள் காலையில் எழுந்துச்சு அதிக இருட்டு வெளிச்சம் வர்றதுக்கு முன்னாடி ஓடி வர்றான். வந்து பார்க்கிறா. அங்க வசனம் சொல்லுது, அடைத்திருந்த கல் எடுத்து போட்டிருக்கதை கண்டான். மனுஷங்க என்ன பண்ணாங்க, இயேசுவை சிலுவையில் அறைந்து சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க. அவர் மரிச்சிட்டாரு. அந்த சரீரத்தை எடுத்து என்ன பண்றாங்க, ஒரு இடத்துல அடக்கம் பண்றாங்க. அதை அடக்கம் பண்றதுக்கு யோசப் என்கிற ஒரு மனிதன் வர அந்த கலை அந்த அவருடைய சரீரத்தை வாங்கி அடக்கம் பண்ணிடுறாங்க. அப்போ ஒரு பெரிய கல்லை வச்சு அடைச்சிடுறாங்க அந்த கல்லறையை. இங்க வசனம் சொல்லுது, அடைக்கப்பட்டிருந்த கல் எடுத்து போட்டிருக்க கண்டால். காலையில் ஒரு ஆர்வம் இருந்துச்சு பாருங்களேன், கர்த்தரை தேடுகிற ஆர்வம். நம்ம எவ்வளவு அவரோட வளர்ந்து வ- நம்ம எவ்வளோ எவ்வளவு அவரோட உறவுல வளர்றோமோ அந்த உறவு தான் அவர் அவரை நோக்கி நம்ம போற பாதைகளை இன்னும் ஆர்வத்தை நமக்கு தூண்டிகிட்டே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வருது, ஜெபங்களை பங்கெடுக்கிறது, ஊழியங்களை பங்கெடுக்கிறது, ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறது, ஊழியங்களுக்காக கொடுக்கிறது. இந்த ஆர்வங்கள்லாம் எங்கிருந்து துவங்குதுன்னா அவரோடு இருக்கிற உறவுலேருந்து துவங்குகிறது. அவள் வாரத்தின் முதல் நாள் முதல் நாள் சீக்கிரம் எழுந்துச்சு இந்த ஆண்டவரை பார்க்கணும், அவர் உயிர் தந்திருப்பாரா, அவர் உயிர் தெழலையா, எப்படி வேணாலும் இருக்கலாம். அவளுடைய அவிசுவாசத்தின்படி வந்திருக்கலாம், விசுவாசத்தின்படி வந்திருக்கலாம். ஆனா வந்தா பாருங்களேன், அதுதான் முக்கியம். அல்லேலூயா. நாம் ஜெபிக்கிறோம் ஜெபிக்கிறோம் ஜெபிக்கலங்கிறதை விட முக்கியம் இல்லை. நாம் கொடுக்கிறோம் கொடுக்கலங்கிறது முக்கியம் இல்லை. நான் வந்தோம் இல்லை, நான் வந்தேன். ஏன்னா மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல ஒரு பங்கை எப்பொழுதும் அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டே இருந்தா. ஒரு டைம் கொடுத்துக்கிட்டே இருந்த ஆண்டவருக்கு. இன்னைக்கு அந்த ஆண்டவர்கள் ஒரு மூணு நாள் ஒரு கேப். அவரை திடீர்னு என்ன பண்றாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க, திடீர்னு சிலுவையில் அறைஞ்சாங்க, திடீர்னு அவரை சிலுவையில் அவரை தூக்கி கொண்டுட்டாங்க. ஆனா வேத வாக்கியங்கள் நிறைவேறணும் இல்லையா? வேத வாக்கியங்கள் நிறைவேறணும் இல்லையா? இப்ப உயிர் தெழுந்துட்டார். வந்து பாக்குறாங்க. வசனம் சொல்லுது, பின்பு அந்த சீஷர்கள் தங்களுடைய இடத்திற்கு திரும்பி போனார்கள். ஆனா மரியாள் கல்லறையின் அருகே வெளியே நின்று அழுது கொண்டிருந்தாள். அப்பொழுது அப்படி அழுது கொண்டிருக்கையில் அவள் குனிந்து கல்லறைக்குள்ளே பார்த்து, எல்லாரும் போயிட்டாங்க, ஆனா மரியாள் மட்டும் போவே இல்லை.